ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. செம்மையா பந்தாவா அட்டகாசமா தூளா அதிரடியா சரவடியா வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, இந்த தை மாதத்துக்கு பிறகு, இந்த தை மாதத்துலேருந்து தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த தையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, பெரிய முதலாளியாக மாற போகிறீங்க, பெரிய ஓனராக மாற போகிறீங்க, ஒரு கம்பெனிக்கு ஓனராக மாற போகிறீங்க. சரிங்களா? அதாவது தெரு கோடிகளில் வந்து நீங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த வருஷத்தில் பல கோடிகளுக்கு அதிபதியாக மாற போகிறீங்க. அப்படிப்பட்ட அனைத்திலையும் வெற்றி மேல் வெற்றி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் இந்த தை மாதத்துலேருந்து தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உங்களுக்கான ஒரு தனி வழி பிறக்க போகுது. அது உங்களுக்கான வழி, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கான வழி. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிங்க. இந்த பன்னெண்டு ராசியில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் ஒரு ராஜ ராசி, நீங்கள் ஒரு ராஜாதி ராஜா ராசி நீங்கள், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசிக்கு சொந்தக்காரர் நீங்கள். நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சிங்களா, உங்கள் ராசியை உங்களை மேலே கொண்டு போய் வைக்கும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணாத வரைக்கும் நீங்கள் வந்து சாதா மனுஷன்தாங்க. ஆனால் முயற்சி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய தொழில் அதிபர். அந்த மாதிரி அந்த ராசியை உங்களை கொண்டு வந்து விடும், சரிங்களா? அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு மல்டி டேலண்டட் பீப்புள். உங்களால் வந்து சில பேர் வந்து இப்போ நல்லா படிப்பாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போவாங்க, அதான் அவங்களால முடியும். வேறு எந்த வேலையும் அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் வேலைக்கும் போவீங்க, நல்லாவும் படிப்பீங்க, பிஸ்னஸும் பண்ணுவீங்க, விவசாயமும் பண்ணுவீங்க, ஏபிசிடின்னு என்ன வேண்டுமானாலும் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மல்டி டேலண்டட் பீப்புள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நம்ம அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு ஏ பண்ணலாமா, பிஏ பண்ணலாமா, சிஏ பண்ணலாமா, டி அப்படி பண்ணக்கூடாது. எது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தை கரெக்டாக எடுத்து பண்ணணும். ஒரு விஷயத்தை இப்போ ஒன்று ரெண்டு இல்லை மூணு, மூணுக்கு மேலே பண்ணக்கூடாது. ஏன்னு வச்சுக்க, அகலக்கால் வைக்கக்கூடாது, அகல விடுறதே ஆழ விடுன்னு சொல்லியிருக்காங்க. எதையாவது ஒரு விஷயத்தில் கரெக்டாக பண்ண. எல்லா இதுலேயும் உங்களுக்கு டேலண்ட் இருக்கும், ஆனால் எல்லாத்துலேயுமே உங்களால் பண்ண முடியுமா? முடியாது. இதில் ஒன்று, அதில் ஒன்று, அதில் ஒன்றுலாம் முடியாது. உங்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு விஷயம், அதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதில் மட்டும் நீங்கள் ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் வந்து நீங்கள் மிகப்பெரிய கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர்னா என்ன தெரியுங்களா? ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுங்களா, ஒரு ஐம்பது ஓவர் மேட்சே வச்சுக்குவோம். ஐம்பது ஓவர் மேட்ச்சில் ஒரு நாற்பத்தி ஏழு ஓவர் முடி, அதாவது ஒரு ஒரு டீம் ஃபஸ்ட்டு விளாண்டுட்டுது, அதுக்கடுத்து ரெண்டாவது டீம் விளையாடுது, அடுத்த டீம். அப்போ நாற்பத்தி ஏழு ஓவர் வரைக்கும் வந்துட்டுது. அப்போ எல்லோரும் சொல்லிடுறாங்க, இது தோத்துருண்டா, அதுக்கு மேலே இது மேலாம் ஒன்றும் வராரா, தோத்துருண்டான்றாங்க. ஆனால் அந்த மாதிரி நிலமையில ஒருத்தர் இறங்கி அடித்து ஜெயிக்கிறாருன்னு வச்சிங்களா, அதான் கேம் சேஞ்சர், சரிங்களா? எல்லாருமே நினச்சிவாங்க இதுக்கு மேலேயா ஜெயிக்க போகுதுட்டு. அந்த மாதிரி எல்லாராலையுமே இதுக்கு மேலே அந்த டீம் வந்து ஜெயிக்காது, இது தோத்து தோத்து தான் அப்படின்ற அந்த வேலையில் ஒருத்தன் இறங்கி அடித்து ஜெயிக்கிறான்னு வச்சிங்களா, அப்படிப்பட்ட அந்த திறமை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கேம் சேஞ்சர். அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் இந்த வருஷத்தில் மிகப்பெரிய கேம் சேஞ்சர், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் குவிக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அத்தனை தலைமுறைகளும் இதுக்கு இதுக்கு அடுத்து வர உங்கள் தலைமுறை, உங்கள் அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் நீ உக்காந்து சாப்பிட்ற மாதிரி மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளோட மாளிகை வாழ்க்கையை வாழற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதுக்கான ஆதாரமே நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. அந்த புகழெல்லாம் உங்களுக்கு தான். பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து பெரிய கோடீஸ்வரனாக வரப்போறீங்க. அப்படிப்பட்ட அனைத்து நன்மைகளும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் பெரிய கேம் சேஞ்சருங்க. அதே மாதிரி இந்த நடிப்பு துறைலாம் இருக்கு இல்லைங்களா, இந்த சினிமா துறை, வேறு எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆர்வம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் சினிமா துறையில் எந்த இதில், அதாவது சினிமா துறையில் எந்த இதில் வந்து நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இதில் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப பிடிவாத குணம் ஜாஸ்தி உங்களுக்கு. அடுத்தவங்க எதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே கேட்டுப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதான் பண்ணுவீங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவன் ஒரு பிடிவாதக்காரன்டா அப்படின்வாங்க. அதாவது பிடிவாதக்காரன்டான்னு அவன் சொல்லுவான். அந்த பிடிவாதம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற கூத்துனா அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஒரு விஷயத்தில் நம்ம பிடிப்பாக இருக்கணும், பிடிவாதம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அது உங்கள் ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தவன் ஆயிரம் சொல்லிட்டு போகிறான். அதே மாதிரி இந்த ஆன்லைன் ட்ரேடிங்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து லாங் டேர்ம் ட்ரேடிங் தான் உங்களுக்கு ஒத்து வரும், சரிங்களா? அந்த ஷார்ட் டேர்ம் டெய்லி டெய்லி பண்ணுறாங்களா, அது வந்து உங்களுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. லாங் டேர்ம் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதேமாதிரி கடந்த காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருக்கும்போது வேலைகளை போயிருந்துன்னு வச்சுக்கலாம், ஐயோ அடுத்து வேலை கிடைக்குமா, ஒரு பத்தாயிரம் இருந்தாலும் பரவாயில்ல, இருபதாயிரம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்ச நீங்கள் இதுக்கு மேலே என்ன தெரியுமா பண்ணுவீங்க, நம்ம ஒரு முதலாளி ஆகலாமா, அந்த வேலை தர்ற எண்ணம்லாம் உங்களுக்கு வராது இதுக்கு மேலே, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் ஏழாவது இடத்துல இருக்கார். தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், மூல திரிகோண பலம், வெற்றி ஸ்தானம், சரிங்களா? அப்போ அந்த இந்த சனி பகவான் ஏழாவது இடத்துல வரும்போது உங்களுக்கு எப்படி அவர் உங்களை மாற்றுவார்னா, உங்களை ஒரு முதலாளியாக மாற்றுவார். நீங்கள் ஒருத்தர் போய் நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து ஐம்பதாயிரமா ஒரு லட்சமாக நீங்கள் சம்பளம் வாங்குறத விட நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு ஒரு தொழில் ஒன்று தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அத்தனை பேரோட உழைப்பு உங்களுக்கு வருமானமாக வரும். அதில் ஒரு சிறு பகுதியாக உங்களுக்கு சம்பளமாக கொடுப்பீங்க, அவ்வளோதான். உங்களை ஒரு முதலாளியாக மாற்றும், உங்களை ஒரு ஓனராக மாற்றும், உங்களை ஒரு ஒரு தொழில் அதிபராக, ஒரு சுய தொழிலெலாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களை ஒரு மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதேமாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வருஷம், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதேமாதிரி நீங்கள் திறமைசாலி, அதிர்ஷ்டசாலி, நீங்கள் தாங்க ஹீரோ, நீங்கள் தாங்க எல்லாம், அதையும் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிம்மராசிக்காரர் இப்போ ஒரு பெரிய பெரிய தொழிலதிபராக இருக்கார். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் அவருடைய ப்ராஃபிட் மட்டும் ரெண்டரை கோடினார். சாதா அதாவது வேலை வேலைக்கு போயிருந்தவர் வேலைக்கு போயிருந்தவர் அந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அவரை. அப்போ அவர் எடுத்தாராம் ஒரு முடிவு என்னன்னா, இதுக்கு மேலே எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம வேலை செஞ்சுக்க கூட நம்மளை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம திறமையை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போறீங்கன்னு வச்சா உங்கள் திறமையால தான் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்கள் திறமையால் உங்கள் உங்கள் திறமை இருக்கவங்க தான் உங்களுக்கு வேலை கிடைக்குது, திறமை இருக்கவங்க தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, அந்த திறமையை வச்சு தான் உங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஆனால் அதே இது வந்து இப்போ அவன் அவன் கொடுக்குற சம்பளத்தை தான் நீங்கள் நம்பியிருக்கீங்க. ஆனால் நீங்களாவே ஒரு சுய தொழில், நீங்களாவே ஒரு ஆண்டர்பிரனர், நீங்கள் தொழில் முனைவராக இருந்தீங்கன்னு வச்சிங்களா, உங்களை நம்பி தான் நீங்கள் இருக்கீங்க, உங்களை நம்பி தான் நீங்கள் வாழறீங்க. உங்களை நம்பினா மட்டும்தான் உங்களுக்கு என்றைக்குமே யார் முன்னாலும் கை கட்டி நிற்க மாட்டீங்க. உங்களுடைய நேரத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இதை ஏறி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் ஒரு டிவியில் பேட்டி கொடுத்தாரு. அவருக்கு வந்து ஒரு நாலு ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் அவருக்கு வேலை போயிட்டுது. வேலை போயிட்டுதுன்னா பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவருடைய ஒய்ஃப் வந்து ஏழு மாதம் கர்ப்பிணி. அவங்க ஏழு மாதம் கர்ப்பிணி அவங்க. அவங்க வந்து சரி ஒய்ஃபு கூட இருக்கணுமாச்சு, ஏன்னா அவங்க தனியாக விட்டு ஆஃபீஸுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் வாங்கி அவர் அங்கே வீட்டிலே ஒர்க் பண்ணியிருக்காரு. வீட்டிலே இருந்துக்கிட்டு அவரோட மனைவியோட மனைவி கூடவே இருந்துக்கிட்டு அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ணும்போது ஒரு நாள் என்ன சொல்லியிருக்காங்க, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆஃபீஸுக்கு நாளைக்கு வாங்க, உங்களுடைய லேப்டாப் பழைய லேப்டாப் அது கொடுத்துட்டு புது லேப்டாப் வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஆஃபீஸில் புது லேப்டாப் தானே கொடுக்க போகிறாங்கன்ட்டு இவர் அடுத்த நாள் போயிட்டு ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. ஆஃபீஸுக்கு போனதும் மேனேஜர் ரூமுக்கு கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காரு. போனதும் ரெண்டு லெட்ரு வச்சுருக்காங்க. அதாவது ஒரு லெட்ரு என்னென்னா ரெசிக்னேஷன் லெட்ரு, இன்னொரு லெட்ரு வந்து டெர்மினேஷன் லெட்ரு. ரெசிக்னேஷன் லெட்டர்னு வச்சுக்க, நம்மளே வந்து ஒரு வேலையில் எனக்கு இந்த வேலையை விட்டு நான் வந்து நின்றுக்கிறேன், நானே இந்த வேலையை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்றது தான் ரெசிக்னேஷன் லெட்டர். அது நம்ம பண்ணுறது. டெர்மினேஷன் லெட்டர்ன்றது என்ன தெரியுமா, அவங்களே நம்மளை வேலையை விட்டு தூக்குறது. ரெசிக்னேஷன் லெட்ரு வந்து நம்மளே எழுதி கொடுத்தா நம்ம மற்ற கம்பெனியில் வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா, நான் அந்த கம்பெனியை விட்டு நின்றுட்டேன், ஒரு சில காரணத்துக்காக நான் நின்றுட்டேன், இல்லை வேறு கம்பெனியில் எனக்கு வேலை கிடச்சிட்டு, இல்லை என்னுடைய பர்சனல் ஒர்க்காக நிற்கிறேன், இல்லை வந்து வேறு ஒரு சில முக்கியமான காரணத்துக்காக நம்ம வேலையை ரிசைன் பண்ணுறது ரெசிக்னேஷன் லெட்டர். டெர்மினேஷன் லெட்டர்ன்றது அவங்களே நம்மளை வேலையை விட்டு தூக்குறது. எப்படி அது என்ன வேணாலும் இருக்கலாம், திடீர்னு ஆள் குறைப்பு நடவடிக்கையாக கூட இருக்கலாம், இல்லை நம்மளுடைய நம்ம சரியாக வேலை செய்யாமல் தூக்குறதா கூட இருக்கலாம். இப்படி ரெண்டு லெட்டர் வச்சுருக்காங்க, ஒன்று ரெசிக்னேஷன் லெட்டர், இன்னொன்று இன்னொன்று டெர்மினேஷன் லெட்டர். ரெண்டு லெட்டரை காட்டி இது ஒன்று இது வந்து ரெசிக்னேஷன் ஒன்று, இன்னொன்று டெர்மினேஷன் ஒன்று. ரெசிக்னேஷனில் உங்களை வந்து என்னோட வேலையை விட்டு தூக்குறோம். ரெசிக்னேஷனில் நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் வேறு எந்த கம்பெனியில் வேணாலும் வேலை ஜாயின் பண்ணிக்கலாம், அது வேலை தேட முடியும். டெர்மினே அப்படி ஒரு வேளை நீங்கள் ஒத்துக்கலாம், நாங்கள் டெர்மினேட் தான் பண்ணுவோம். டெர்மினேஷன் நாங்கள் பண்ணோம்னா நீங்கள் எந்த கம்பெனிலையுமே ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா டெர்மினேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, ஒரு ஒரு பிளாக் மார்க் மாதிரி, சரியாக வேலை செய்யலை, இல்லை உள்ள நடவடிக்கை சரியில்லை கம்பெனி உள்ள, இந்த மாதிரி. அப்போ மற்ற கம்பெனியில் எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நம்ம கம்பெனியும் இப்படி தானே பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்படி சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு வந்து இப்போ தான் ஏழு மாதம் அவங்க இது கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இன்னும் மூணு மாதம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, அவங்களுக்கு டெலிவரி ஆகிட்டோம், அப்போ வந்து நான் அந்த இன்சூரன்ஸை கவர் பண்ணிப்பேன் நான். அதே மாதிரி இப்போ இந்த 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 கம்பெனி சம்பளத்தை வச்சு தான் என் குடும்பத்தையே நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதை இப்போ திடீர்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு ப்ரீவியஸ் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் சொன்னீங்கன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு கெஞ்சி பார்த்துருக்காரு. அதெல்லாம் முடியாது, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இன்னையோட உங்களுக்கு வேலையை விட்டு தூக்குறோம், நீ வந்து ரெசிக்னேஷன் லெட்டரில் கையெழுத்து போட்டினா நீ வந்து வேறு கம்பெனியில் நீ வேணால் வேலை தேடிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. நீ ஒரு வேளை ஒத்துக்கலாம், நாங்கள் டெர்மினேட் பண்ணி அமுச்சு விட்ருவோம். அப்போ நீ அது கூட இல்லாமல் போய்டு, நீ எந்த கம்பெனிலையும் எங்கேயுமே நீ வேலையில் ஜாயின் பண்ண முடியாத மாதிரி ஆகிடும் அப்படின்னதும் இவர் சொல்லி பார்த்துருக்காரு, கேட்கல. சரின்ட்டு அவர் அவரே ரிசைன் இது ரிசைன் பண்ணிவிட்டு அப்புறம் சாயங்காலமாக ரிசைன் பண்ண பிறகு தான் அவர் யோசிச்சிருக்காரு, இதுக்கு மேலே எந்த கம்பெனிலையும் போயிட்டு அது எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கம்பெனியும் டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. நம்மளை நம்ம நம்ம நம்மளை மட்டும் தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கணும். நம்ம முயற்சி வச்சு தான் நம்ம வந்து வருமானத்தை பார்க்கணும். சரியா? ஒரு ரூபாய் இருந்தாலும் சரியா. அங்கே வந்து ஆக்சுவலாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினாராம் அந்த கம்பெனியில். ஒரு ரூபா மாதம் எனக்கு வருமானம் வந்தாலும் அது என்னோட உழைப்பை வச்சு தான் வரணும், என்னை த சார்ந்து தான் வரணும். அடுத்த கம்பெனிக்கு நான் இதுக்கு மேலே போகக்கூடாது. யார் முன்னாலேயும் நல்லா வேலை செய்கிறவர் தான் திடீர்னு கூப்பிட்டு சொன்னால் அது என்ன அர்த்தம் சொல்லுங்கள். அப்போ எந்த அப்போ ஜாப் செக்யூரிட்டி என்ன தான் இருக்குது, என்ன தான் நமக்கு ஒரு இது இருக்குது சொல்லுங்கள். அந்த மாதிரி இதுக்கு மேலே எந்த கம்பெனிலையும் அடுத்தவனை நம்பி நம்ம போகவே கூடாது. சரியா? நம்மளை தான் நம்ம டிபெண்ட் பண்ணி ஆகணும். ஒரு ரொம்ப குறைவான சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ வருமானம் இருந்தாலும் நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்புறம் வந்து வீட்டில் போயிட்டு, ஏன்னா ஒய்ஃப் வந்து அவங்க வந்து நிறை மாத கர்ப்பிணியை திடீர்னு இது கவலை இது இது வந்துடும் இல்லையா, ஷாக் ஆகிடுவாங்க இல்லையா, திடீர்னு அதிர்ச்சி ஆகிடுவாங்கல்ல வேலை போயிடுச்சுன்னா, டெலிவரி இருக்குது, எவ்வளோ செலவு இருக்குல்ல. என்ன ஆச்சுன்னா அவர் போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா. உடனே அதுக்கு அவங்க மனைவி சொன்னாங்களாம், சரி கவலைப்படாதீங்க, நீங்கள் வேறு கம்பெனியில் வேலை தர்ற மாதிரி ஐடியா இருக்கீங்களா அப்படின்னா. இல்லை, இதுக்கு மேலே நான் அந்த மாதிரி ஐடியா இல்லை, இந்த மாதிரியே அந்த மாதிரியே திடீர் திடீர்னு கூப்பிட்டு ஒரே நாளில் வந்து வேலையை விட்டு போக சொன்னாலாம் என்ன பண்ணுறது அப்படின்னா. சரி பரவாயில்ல, நீங்கள் ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணியிருந்திருக்காரு, நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணுங்கள், அதை வந்து ஆன்லைன்லலாம் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ண பிறகு அவர் ஆன்லைன்லலாம் எடுத்து கொஞ்சம் அதையே ஃபுல் ஃபில்லிச்சு அப்புறம் அதானே அவருக்கு வேலை. இதுக்கு மேலே அதே பண்ணும்போது மொதல் மாதமே ஐம்பதாயிரத்தை தாண்டி சம்பாதிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு லட்சத்தை தாண்டி சம்பாதிச்சிருக்காரு. அதுக்கடுத்து ஒரு நாலஞ்சு மாதத்தெல்லாம் பத்து லட்சத்தை தாண்டி சம்பாதிச்சிருக்காரு. அதாவது எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் வேர்ல்டு வைடாக அதை வந்து இது பண்ணுங்கள். ஒரு கடையை போட்டால் அந்த கடையில் வர்றவன் தான் கஸ்டமர்லாம் நினைக்கக்கூடாது. அதை ஆன்லைன்லேயே அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் போட்டு சேல் பண்ணிங்கன்னா எத்தனையோ பேர் மொழி தெரியாதவங்க இருக்காங்க, அந்த பொருள் வேணும். பட்டு இப்போ சென்னையில் இருக்காங்கன்னு வச்சிங்களா, அவங்களுக்கு வந்து மொழி தெரியாது. அப்போ அவங்க ஆன்லைனில் தான் சர்ச் பண்ணுவாங்க. அப்போ உங்கள் பொருள் விற்கிறதுக்கு இது இருக்கு இல்லையா, ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி அவர் இது பண்ணி ஆன்லைனில் தான் எனக்கு அதிகமாக சேல் ஆகி ஃபுல்லாகவே நான் ஆன்லைனில் தான் என்னோடய ப்ராடக்டை சேல் பண்ணுறேன்னு சொல்லி அதை வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய தொழில் முனைவர் ஆகிட்டார். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ரெண்டரை கோடி லாபம் வந்திருக்கு அவருக்கு. இதுக்கு மேலே இது வந்து இந்த வருஷம் எனக்கு ஒரு அஞ்சு கோடியாக நான் டார்கெட் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களாம் தொழில் முனைவராக வரப்போகிறீங்க, பெரிய முதலாளியாக வரப்போகிறீங்க. கிட்டத்தட்ட இப்போ அவருக்கு அவருடைய இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க ஒரு கம்பெனியில். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம் வந்துட்டுது, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் வந்துட்டுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய கேம் சேஞ்சர், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை, அது வந்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பொற்காலம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நாளைக்கு அந்த போகி வருது இல்லையா, உங்கள் மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸு, முடியாது நினைக்காது, எவன் எவன்லாம் உங்களுக்கு வந்து எதிராளியாக இருக்கணும் எல்லாரையும் டெலீட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? என்னென்னலாம் முடியும் நம்மளா புது கனவு, புது முயற்சி, புது நம்பிக்கை, புது நாள், புது உத்வேகம், புது உற்சாகம், இது எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இனி மிகப்பெரிய கோடீஸ்வரனாவதை யாராலையுமே தடுக்க முடியாது. தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் புது வழியை பிறக்கும் போது அந்த உத்வேகத்தோட, ஒரு எதிர்பார்ப்போட, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட உங்கள் வாழ்க்கையை தொடங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.